வணக்கம் நண்பர்களே, இன்று நாம வீட்டிலேயே ரொம்ப சுலபமா ரொம்ப சுவையா செய்யக்கூடிய ஆப்பிள் அல்வா எப்படி செய்யுறதுன்னு பார்க்கப் போறோம். இந்த அல்வா குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இன்கிரீடியன்ட்ஸ். முதல்ல இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்துக்கலாம். ஆப்பிள் 2 தோல் நீக்கி துருவியது. கோதுமை மாவு கால் கிலோ. பால் கால் லிட்டர். நெய் 150 மில்லி லிட்டர். சர்க்கரை அரை கிலோ. முந்திரி 10, பாதாம் 10. ஏலக்காய் பொடி அரை டேபிள் ஸ்பூன். கேசரி பவுடர் அரை டீஸ்பூன். ஸ்டெப் 1 ஆப்பிள் வேகவிடுதல். ஒரு கனமான வாணலியை எடுத்து அதுல பாதி அளவு பாலை ஊத்திக்கலாம். பால் கொதிக்க ஆரம்பிச்சதும் துருவிய ஆப்பிளை சேர்த்து நன்கு வேகும் வரை மிதமான தீயில கிளறிக்கிட்டே வேகவிடணும். ஸ்டெப் 2 மாவு கலவை. இப்போ மீதமுள்ள பாலில் கோதுமை மாவை கட்டியில்லாம நன்கு கரைக்கிறோம். இந்த கலவையை வேகிய ஆப்பிள்ல சேர்த்து அதோட கேசரி பவுடரையும் சேர்த்து நல்லா கிளறணும். ஸ்டெப் 3 சர்க்கரை. ஸ்டெப் 4 இறுதி கட்டம். அல்வா நல்லா பதத்துக்கு வந்ததும் நறுக்கிய முந்திரி, பாதாம் மற்றும் ஏலக்காய் பொடியை சேர்த்து ஒரு நல்ல கிளறு கொடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணலாம். இப்போ இந்த ஆப்பிள் அல்வாவை ஒரு பாத்திரத்துல கொட்டி சின்னதா ஆறவிட்டு நமக்கு பிடிச்ச வடிவுல வெட்டி மேல நறுக்கிய முந்திரி, பாதாம் தூவி பரிமாறலாம். இந்த ஆப்பிள் அல்வா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் சுவையான வீட்டு சமையல் ரெசிபிகளுக்கு Healthybites channel ஐ சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.